வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி இட்லி மாவு வச்சு instant keera dosai செய்ய போகிறேன். இது குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இந்த தோசை செய்கிறதுக்கு ஒரு பிடி முளைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், காரத்திற்கு ரெண்டு பட்டை மிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு. சிறிதளவு தண்ணி ஊற்றி நன்றாக அரைக்கணும். இட்லி மாவுடன் அரைத்த விழுதை சேர்க்கணும். சிறிதளவு உப்பு சேர்க்குறோம். நன்றாக கலக்கணும். தோசை மாவு இப்பொழுது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஊற்றலாம். தோசை ஊற்றின பிறகு சிறிதளவு நெய் ஊற்றணும். தோசையை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்து பார்த்தோம்னா முறுமுறுன்னு கீரை தோசை ரெடி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.